வணக்கம். அன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை தாலுக்கா புதூர்ஜெயாபுரம்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு what BLDC motor. இது வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் ப்ளஸ் கிணறு ரெண்டுத்துக்குமே யூஸ் பண்ணலாம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் வரும்போதே உள்ள இம்ப்ளர்லாம் மாட்டிக்கிட்டு பேப்பர்லாம் இருந்தது, எல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே இறக்கியிருக்கோம். ஏன்னா உள்ளே வரும்போது அவங்க டெஸ்டிங் ஓட்டினாலுமே உள்ளே ஏதாச்சும் பார்சலில் இஷ்யூ உள்ளே வந்துடுது. நியூ மோட்டாரில் மோட்டார் தெளிவாக இருந்து பம்பு ஃபுல்லாக பிடிச்சது. அதனால் எல்லாம் ஃபுல்லாக கழட்டி நம்ம சர்வீஸ் பண்ணதுனால அங்கேயே சர்வீஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மோட்டர் எடுத்துகிட்டு வந்தோம். இருந்தாலும் கழட்டி உள்ள சர்வீஸ் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. ஐம்பது அடி கிணறு, தண்ணி ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது அடியில் இருக்கும். பைப் இது எண்பத்தி மூணு அடி லென்த் இருக்குது. இங்கேருந்து மேலே போகணும் ஒரு ஐநூறு அடிக்கு அப்படியே ஸ்லோப்பாக ஏறுது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மரத்துக்கு மேலே பாருங்க மாட்டிருக்காங்க வீடு மாதிரி. அதை தாண்டி போகணும். அஞ்சு ஏக்கர் லேண்ட் இருக்குது உங்களுக்கு. அன்னைக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் பாஞ்சாலுமே போதுமானதாக இருக்கும். தண்ணி நல்லா ப்ரெஷரு. ஃபாரஸ்ட் ஏரியா சுற்றியுமே நாலா பக்கமுமே காடு. டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மதியம் பன்னெண்டரை மணி, நல்லா வெயில் அடிக்குது, தண்ணியும் நல்லாவே ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கு. சுற்றியுமே நாலா பக்கமும் ஃபாரஸ்ட்டு தான். அந்த இடத்துல இருக்குது பேனல். அங்கேருந்து ஒரு அறுநூறு அடி அப்படியே சாய்வான மேடு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறினது தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ஏறினோம், மாரண்டள்ளி பக்கம் ஒரு ஃபாரஸ்ட்டில். ஆனால் நம்ம அடுத்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்து இறங்குனது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக், ஒரே காடு. இன்னும் மேலே போகணும், தண்ணி அந்த மரம் தெரியுது, ஹைட்டாக இருக்கிற மரத்தளவுக்கு போகணும். வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அங்கே இருக்குது. இவங்க நிலத்துல வந்து இங்கே பன்னி யானை காட்டு விலங்குகள்லாம் வந்து மரத்து மேலே தான் வீடு கட்டியிருக்காங்க. அந்த மரத்து மேலே பார்த்திங்கன்னா தெரியும் வீடு. அங்கே இருந்து அவங்க நைட் காவல் எல்லாமே பார்த்துப்பாங்களாம். ஏன்னா யானைலாம் வந்தால் கீழே இருந்தால் சேஃப்டி கிடையாது. ஒரு இருபது அடி மரத்து மேலே மேலே தான் வீடே கட்டியிருக்காங்க, மர சட்டம் வச்சு பலகையில். அஞ்சு ஏக்கர் லேண்ட் இருக்குது. இந்த வீட்டுக்கு அந்த பக்கம் ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது லேண்டு உங்களுக்கு. காட்டுக்கோழி, எருமை, காட்டெருமை, அதுக்கப்புறம் பன்னி இதெல்லாம் நிறையவே வந்துக்கிட்டு இருக்குது சுற்றியுமே அந்த ஏரியாவில். ஈவினிங் நாலு மணிக்கு மேலே இங்கே யாரும் இருக்கக்கூடாதுன்ட்டா நம்ம வந்ததே பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. முடிஞ்சளவு குயிக்காக முடிச்சுட்டு வெளியேறிடணும். ஏன்னா சுற்றியுமே அடுத்த ஒரு நாற்பது கிலோமீட்டர் காடு தான், மலையிலேருந்து தான் இறங்கி வரணும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் நாலு மணி. பேனசோனிக் ஆங்கர் தான் பேனலு. ஐநூற்றி ஐம்பது வாட் போட்டிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் முடிய போகுது. இன்னும் ஒரு ப்ராஜெக்ட் மட்டும்தான் பேனல் இருக்குது. அடுத்து வாரி தான் நமக்கு லோடு வரப்போகுது. பேனசோனிக் ஆங்கர் மண் ஃபாரஸ்ட் ஏரியா வந்தாலும் பாறை வரல, மண் அருமையாக வந்திருக்கு. காங்கிரீட் போட்டாச்சு ரெண்டு அடி ஆழத்தில். மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு what BLDC, head முப்பத்தோரு மீட்ரு, வாட்டர் முப்பதாயிரம் litre per hour. Motor ஆஃபில் இருக்குது. இப்போ ஆன் பண்ணாங்கன்னா ஆன் ஆகிடும். பதினாறு ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர் கொடுத்துருக்கோம். மோட்டார் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மூணு புள்ளி எட்டு ஆம்ஸ் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி நூறு நூற்றி அறுபது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. ஆர்பிஎம் ஆம்ஸ் நாலு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு.
நூற்றி நாற்பத்தஞ்சு வோல்ட் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. சுற்றியுமே கம்ப்ளீட் ஃபாரஸ்ட் ஏரியா தான். காட்டுக்கோழிலாம் நிறையாவே இருக்குங்க. நாலா பக்கமும் வந்து ஃபாரஸ்ட்டு தான். சுற்றியுமே எதுவுமே கொஞ்சம் கூட ஃபோன் சிக்னலாக எதுவுமே கிடையாது. நம்ம வீடியோ கூட வந்து வெளியில் நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் வெளியே வந்தால் தான் வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். டவரும் சுத்தமாக கிடையாது. Full forest area. Okay, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது.